நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோல நட்சத்திரங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோங்க. நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. பஞ்ச அங்கங்கள்ல முக்கியமான ஒண்ணு அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதுல இருந்து அனைத்து விஷயங்களுக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோங்க. அப்ப ஒரு நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணம் எப்படி இருக்கும், அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், அவங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், என்ன மரம் வளர்க்கலாம், அவங்களுக்கு எந்த தசாபுத்திகள் வந்து நல்லா இருக்கும், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள், இவங்க வழிபட வேண்டிய நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்கள் என்ன, இவங்க லக்கி கலர்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பா நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோங்க. உத்திராட நட்சத்திரங்க 27 நட்சத்திரங்கள் 21வது நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரங்க. நட்சத்திராதிபதி சூரியன். இது இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தோம்னாங்க தனுசு ராசியில இந்த உத்திராடம் நட்சத்திரம் இருக்கு. அப்ப சூரியனோட குணமும் தனுசு ராசிக்கு அதிபதியான குருவோட குணமும் வந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசியிலையும் உத்திராட நட்சத்திரம் இருக்குங்க. இது வந்து ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்போ உத்திராடம் நட்சத்திரத்தோட முதல் பாதம் தனுசு ராசியில குரு அதிபதியா இருக்க வீட்லயும், உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள் மகரம் ராசியில சனி அதிபதியாக இருக்கிற வீட்லயும் இருக்குங்க. அப்ப இந்த உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தனுசுல இருக்கக்கூடிய உத்திராடத்துக்கு சூரியன் குருவோட குணமும், மகரத்துல இருக்கக்கூடிய இந்த உத்திராடத்துக்கு சூரியன் சனியோட குணமும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்குங்க. இவங்க வந்து பொதுவா இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அன்பா நடந்துக்குவாங்க, எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப நல்லவங்கங்க. இரக்க குணம் அதிகமா இருக்கும். உண்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம். இவங்களுக்கு வந்து உண்மை அப்படிங்கிறது கண் மாதிரிங்க. உண்மை, இவங்களும் உண்மையை பேசுவாங்க, அடுத்தவங்களும் உண்மையை பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய தன்மை, நேர்மையானவங்களா இருப்பாங்க. ஏன்னா சனியோட வீட்லயும் வந்து இந்த உத்திராடம் இருக்குங்க, பிளஸ் குருவோட வீட்லயும். அப்ப குருவும் வந்து பாத்தீங்கன்னா நேர்மையானவர், சனி பகவானும் நேர்மையானவர், சூரியனும் நேர்மையானவர். அப்ப இவங்க பக்காவான நேர்மையானவர்களா இருப்பாங்கங்க. அடுத்தவங்களும் அதே மாதிரி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு அடிபணிஞ்சு போக மாட்டாங்கங்க. ஏதாவது இவங்க வந்து தலை நிமிர்ந்து நிப்பாங்கங்க. முடிஞ்ச வரைக்கும் தப்பு பண்ண மாட்டாங்கங்க. அந்த ஒரு குணம் இவங்களுக்கு ரொம்பவே இருக்கும். மன உறுதி மிக்கவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களை வந்து பல வகைகளில் கவர்ந்து விடுவார்கள். இவங்களோட அந்த நல்ல குணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த குணத்தால அடுத்தவங்களை ஈஸியா இவங்க வந்து அட்ராக்ட் பண்ணிடுவாங்கங்க. சொந்தமா உழைச்சி சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே இருக்குங்க. நம்ம இவங்களோட முன்னோர்கள் சொத்து எவ்வளவுதான் வச்சிருக்காங்களோ வச்சிருக்கலையோ, நம்ம என்ன சம்பாதிச்சோம், நாம என்ன சாதிச்சோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இவங்களா இருப்பாங்க. தன்னோட வாழ்நாள்ல நம்ம என்ன சாதிச்சோம் அப்படிங்கிற அந்த விஷயம்தான் இவங்களோட வாழ்க்கையோட லட்சியமாவே இருக்குங்க.
சகோதர சகோதரிகள் மேல ரொம்ப அதிக பாசம் இவங்களுக்கு இருக்குங்க. நல்ல பலவான், பலசாலியா இருப்பாங்க, அறிவாளியா இருப்பாங்க. ஒரு வைராக்கியம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை இருக்குங்க, ஆனா வைராக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கும். நிறைய கலைகளை வந்து கத்துக்கணும் அப்படின்பாங்க. மல்டி டாஸ்கிங், ஒரே சமயத்துல நிறைய வேலைகளை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்கங்க. செய் நன்றி மறக்காதவங்க. யாராவது ஒரு சின்ன உதவி இவங்களுக்கு செஞ்சா கூட அந்த உதவியை வந்து இவங்க மறக்காதவங்களா இருப்பாங்கங்க. சமூக நலன் மீது இவங்களுக்கு அக்கறை இருக்குங்க. சமுதாயத்துக்காக நிறைய ஒர்க் பண்ணக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க, இந்த நட்சத்திரக்காரங்க வந்து இருப்பாங்கங்க. மக்கள் மீது ரொம்ப கேரிங்கா இருப்பாங்க. எந்த துறையில பணியாற்றினாலும் அந்த இடத்துல ஒரு முதலிடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு தாங்க. ஒரு இடத்துல ஒரு 100 பேர் வேலை செஞ்சாங்கன்னா அந்த 100 பேர்த்துல இவங்க தனியா எல்லாத்துக்கும் தெரிவாங்க. பை பர்த் டிஃபால்ட்டாவே இவங்களுக்கு வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குங்க. சனியோட வீட்லயும் அந்த நட்சத்திரம் இருக்கிறனால கடினமான உழைப்பாளிகளா இருப்பாங்க. நிலையான இவங்களுக்குன்னு ஒரு பிரின்சிபல் வச்சுக்கிட்டு அந்த பிரின்சிபலுக்காக வந்து தன்னை வந்து அர்ப்பணிச்சுக்குவாங்கங்க. கண்ணால கண்டதை வந்து மறைக்காம அப்படியே பேசிடுவாங்க. இதனால ஏதாவது பிரச்சனை வருமா வராதா அதை பத்திலாம் யோசிக்க மாட்டாங்க. கண்ணால எதை பாக்குறாங்களோ அதை அப்படியே பேசிடுவாங்க. கடின உழைப்பாளிகளா இருப்பாங்க, நல்ல புத்திசாலிகளா இருப்பாங்கங்க. இவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருப்பாங்கங்க. இந்த உத்திராட நட்சத்திரம் அப்படின்னாங்க குருவோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த குருவோட கர்ம பதிவு இருந்துச்சுன்னா பாருங்க, ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் டிலே ஆகுதுங்க. ஒரு சிலர் குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைக்கு ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வாழ்நாள் முழுக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு எந்த விஷயத்த ஃபாலோ பண்ணணும்னா இவங்க வட்டி தொழில், ஃபினான்ஸ் தொழிலுக்குள்ள போக கூடாதுங்க. ஃபினான்ஸ்ல வேலை செய்யலாம், ஆனா தம் பணத்தை அடுத்தவங்களுக்கு வட்டிக்கு அப்படின்னு கொடுக்க கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளுக்கு, அதுவும் 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இவங்க வந்து நன்மை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அது செய்ய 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 இவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது வரும். நிறைய உத்திராட நட்சத்திரக்காரங்க முற்பகுதியை விட 40 வயசுக்கு மேல அவங்க வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையா வந்து இவங்களுக்கு இருக்குதுங்க. இவங்களுக்கான தொழில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, நிறைய உத்திராட நட்சத்திரக்காரங்க பாருங்க ஜோதிட துறையில இருக்காங்க, மியூசிக்ல இருக்காங்கங்க, சினிமா துறையில இருக்காங்க, டாக்டர்ஸா இருக்காங்க. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அறுவை சிகிச்சை நிபுணரா வந்து இருக்காங்கங்க. சித்த வைத்தியம், ஹோமியோபதி பண்றவங்க, ஆர்கிடெக்ட் பாத்தீங்கன்னாலும் இந்த உத்திராட நட்சத்திரத்துல நிறைய பேர் இருக்காங்கங்க. ரியல் எஸ்டேட் பிசினஸ், லா படிச்சவங்க, பேங்கிங்ல இருக்கிறவங்க, டீச்சர்ஸ், இந்த மாதிரியான தொழில்கள்லாம் இவங்க சூப்பரா இருக்காங்கங்க.
அது மட்டும் இல்லாம இந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை மேல ரொம்ப பாசம், தன்னோட கணவர் மேல அதிகம் பாசம் வச்சவங்களா இருப்பாங்க. வரக்கூடிய விருந்தினர்களை பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா கேரிங்கா கவனிச்சுக்குவாங்க. அந்த விருந்தோம்பல் அப்படிங்கிற விஷயத்த இந்த உத்திராடம் நட்சத்திர பெண்கள்ட்ட இருந்து நம்ம கத்துக்கலாங்க. கோபம் வரவே வராதுங்க. அப்படி வந்துச்சுன்னா அந்த கோபத்தை வந்து இவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல உழைப்பாளிகள்ங்க. ஒரு அப்பா இருந்தா தான் குடும்பத்தை எப்படி கவனிச்சுக்குவாரோ அந்த மாதிரி இந்த உத்திராட நட்சத்திர பெண் தன்னோட குடும்பத்தை கண்ணும் கருத்துமா வந்து கவனிச்சுக்குவாங்கங்க. ஓகே, இது வரைக்கும் இவங்க குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த பார்த்தாச்சுங்க. இப்ப இவங்களுக்கு என்ன தசாபுத்திகள் எல்லாம் இவங்க வாழ்க்கையில எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க பிறந்த நட்சத்திரம் உத்திராடம்னால சூரியனோட தசை தான் இவங்களுக்கு முதல் தசையா வருங்க. சூரியனோட தசை அப்படின்னா 6 வருஷங்க. அதுக்கப்புறம் சந்திரனோட தசை ஒரு 10 வருஷம். அடுத்து செவ்வாயோட தசை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 வருஷங்க. அப்புறம் ராகு தசை அப்படிங்கிறது ஒரு 18 வருட காலங்கள்ங்க. அந்த 18 வருட காலங்களுக்கு அப்புறம் இந்த குரு தசை வரும்போது இவங்க வாழ்க்கையில மெல்ல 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 ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி தசை வந்து பாத்தீங்கன்னா 19 வருடங்கள்ங்க. இந்த மாதிரி இவங்களோட வாழ்க்கையில தசைகள் மற்றும் புத்திகளை இவங்க வந்து ஃபேஸ் பண்ணுவாங்கங்க. ஓகே, இவங்க வந்து அடுத்தது இவங்க எந்த மாதிரியான மரம் வளர்க்கலாம், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், என்ன பறவைகளை வந்து வளர்க்கலாம், என்ன அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள், நிறங்கள், இதெல்லாம் நம்ம இப்ப பார்ப்போங்க. இவங்களுக்கான தேவதை அப்படின்னா கணபதிங்க. விநாயகர் வழிபாடு இவங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குங்க. மரம் அப்படின்னா பலாமரம். இடவசதி இருக்கவங்க பலாமரம் வளர்த்தலாம். இடவசதி இல்லாதவங்க பலாமரத்துக்கு தண்ணி ஊத்தி வழிபாடு, தண்ணி ஊத்துறது நல்லது, தண்ணி ஊத்தி வளர்த்துறது நல்லதுங்க. இல்ல அப்படின்னா பலாப்பழம் வாங்கி இல்லாதவங்களுக்கு தானம் பண்ணுங்க, அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான பறவை அப்படின்னு பார்த்தா வலியன் அப்படிங்கிற பறவைங்க. அது ரொம்ப ரேருங்க. ஆனா கூகுள்ல போடுங்க, அந்த பறவையோட படம் வரும். அந்த பறவையோட படத்தை எடுத்து வச்சுட்டு அடிக்கடி பார்த்துக்கோங்க. இதுக்கான விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா மலட்டு பசு, அதாவது கன்று இன்னா பசுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த பசு. அப்படி இல்லைன்னா கீரி. கீரி உருவத்தை அடிக்கடி பார்த்துக்கோங்க, யூடியூப்ல எடுத்து பார்த்துக்கோங்க, போட்டோவை பார்த்துக்கோங்க. பூ அப்படின்னா சம்மங்கி பூங்க. சம்மங்கி பூச்செடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈஸியா தொட்டிலேயே வளர்க்கலாம். நீங்க பிறந்த உத்திராடம் நட்சத்திர நாள்ல ஒரு நாள் நர்சரிக்கு போயிட்டு வந்து அந்த தொட்டியில வச்சு நீங்க வளர்த்துங்க. அது வளர்ந்து அந்த பூவை வந்து சாமிக்கு சாத்தி வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னு பார்த்தோம்னா கொழுக்கட்டை சொல்லுவோம் இல்லைங்க, கொழுக்கட்டை, அப்புறம் கடலை மாவுல செஞ்ச உணவுகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு உணவுப் பொருளா இருக்கும். நீங்க அது வந்து உத்திராடம் நட்சத்திர நாள்ல சாப்பிடுங்க, அதை தானம் பண்றது மிகச்சிறப்புங்க. உங்களுக்கான பழம்னாலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி பலாப்பழம். பலாப்பழம் வந்து உங்க உத்திராடம் நட்சத்திரம் வர நாள்ல ஒரு பலாப்பழம் வாங்கி நீங்களும் உங்களுக்கான தேவைகளுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து டொனேட் பண்ணுங்க. அது ஒரு நல்ல யோகத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில்கள் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் கோவில் சிவகங்கையில இருக்குங்க. அதுக்கப்புறம் இன்னம்பூர் அப்படிங்க கும்பகோணம் பக்கத்துல இன்னம்பூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்க எழுத்தறிநாதேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வரணுங்க. இது ரெண்டும் உங்க நட்சத்திரத்துக்கான கோவில். வருடம் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் உங்க வாழ்நாள்ல ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல அங்க போனீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு நல்ல வைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள்னு பார்த்தோம்னா குற்றாலத்துல இருக்கக்கூடிய குறும்பலா ஈஸ்வரர் அப்படிங்கிற சிவனையும், கும்பகோணத்துல இருக்கக்கூடிய கும்பேஸ்வரரையும், திருக்கோஷ்டியூர்ல இருக்கக்கூடிய பெருமாளும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள். இவங்களையும் நீங்க வருடம் ஒரு முறையோ இல்ல வாழ்நாள்ல ஒரு அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது போய் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாங்க வந்து துணி, நம்ம வீட்டுல வந்து துணி துவைக்கிற இடம் ஒரு ஏரியா இருக்கு பாத்தீங்களா, அது வாஷிங் மிஷின் வச்சிருக்க இடமாகட்டும், இல்லைன்னா ஒரு சிலர் வீட்டுல வந்து துவைக்கிற கல்லு போட்டிருப்பாங்க அந்த இடமாகட்டும், அந்த இடத்துல போய் முக்கியமான ஃபோன் கால்ஸ் பேசுறது, முக்கியமான விஷயங்கள் முடிவெடுக்கணும்னா அந்த இடத்துல போய் முடிவெடுக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. கொலுசு வந்து அடிக்கடி கொலுசு உருவத்தை வந்து கொலுசு பாருங்க, பெண்களா இருந்தா கொலுசு காலில் போட்டுக்கலாம், ஆண்களாக இருந்தால் அந்த கொலுசு இருக்கிற கால் வந்து அம்மன் எல்லாம் பாருங்களேன் அழகா கொலுசு போட்ட மாதிரியோட பாதம் இருக்கும், அதை வந்து போட்டோ எடுத்து வச்சுட்டு அடிக்கடி பார்க்கலாங்க. அதே மாதிரி குதிரைகள் உருவத்தை அடிக்கடி பார்க்கறது, ஹனுமான் வழிபாடும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு பார்த்தோம்னா காப்பர் கலரும் லைட் ப்ளூ கலரும் உங்களுக்கு லக்கி அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா வைநாசிக நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், வேதை நட்சத்திரம், பூர நட்சத்திரம். பூரமும் சுவாதியும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆகாது. இந்த நாட்கள்ல முக்கியமான விஷயங்களை செய்யறது தவிர்த்துக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அதே மாதிரி உங்க லைஃப் பார்ட்னரையும் பிசினஸ் பார்ட்னரையும் இந்த நட்சத்திரம்லாம் இல்லாம அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்புங்க. உங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா கொங்கண சித்தர், திருப்பதியில் இருக்கக்கூடிய கொங்கண சித்தர் வழிபாடு உங்களுக்கு அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்கள்ங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்கணும்னா 3 நட்சத்திரங்களை முக்கியமாக பார்க்கணுங்க. அதாவது நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதுக்கான பலன், அதுக்கப்புறம் உங்கள் லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்கள் லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரங்க. இந்த 3 நட்சத்திரம் தான் நம்மளோட விதி, மதி, கதி, இதை மூணையும் தீர்மானிக்கக்கூடியதுங்க. இதை நோக்கி தான் நம்மளோட பிறப்பு அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டிருக்கு. நம்ம கர்மாவும் இதை பேஸ் பண்ணி தாங்க இருக்குது. அப்போ இந்த 3 நட்சத்திரத்துக்கான விஷயம் 3 வீடியோஸையும் நீங்கள் பார்த்துங்க. இந்த 3 வீடியோவில் என்ன சொல்லியிருக்கணும் அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மேம்பாடு அப்படிங்கிற ஒரு நிலையை கட்டாயம் அடையுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க. உங்களுக்கான கொஷின்ஸை கேளுங்க, உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை தெளிவாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.